ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் வசிக்கக்கூடிய இந்த கன்னிப்பெண் தெய்வம் உன் கூட பேச வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனமாக நீ கேட்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களுக்கான பொறுப்புகளை நானும் அந்த தெய்வமும் ஏற்றுக்கொள்வோம். ஆம் என் செல்லமே, உன்னுடைய மூதாதையர்களில் ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த கன்னிப்பெண் தெய்வம்தான் இப்போது அவர்களுடைய வம்சாவளியாக இருக்கக்கூடிய உன்னை காப்பாத்துறதுக்காக இந்த குலதெய்வம் கருப்பசாமி கிட்ட வந்து வேண்டுதல் வச்சாங்க. அப்பா கருப்பா, நான் இந்த குடும்பத்தில் இந்த தலைமுறையில் இத்தனை வருடங்களுக்கு முன்பாக பிறந்த பிள்ளை. ஏதோ ஒரு காரண காரியத்தால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் நான் சின்ன வயசுலேயே இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டாலும் என் குடும்ப வம்சாவளிகளுக்கும் சந்ததிகளுக்கும் பாதுகாவலாக இருந்துக்கிட்டு இருக்கேன். இப்போது என்னுடைய வம்சாவளியில் ஒரு பிள்ளை வீட்டில் இவ்வளோ கஷ்டங்களை சந்திப்பதால் அவர்களை காப்பாற்றுவதற்கும் நல்லது செய்வதற்கும் நீ எனக்கு துணையாக இருக்கணும்னு என்கிட்ட வந்து கேட்டதால் அந்த பெண் தெய்வத்தோடையே நான் உன்னை தேடி வந்துட்டேன். அவங்க என்கிட்ட சொன்னதையெல்லாம் இப்போது உன்னிடம் சொல்லிவிட்டேன் அல்லவா? இனி நானும் அந்த குழந்தை தெய்வமும் சேர்ந்து உனக்கு மகிழ்ச்சியான நாட்களை வரவழைக்கிறோம். இத்தனை நாளாக மன கஷ்டத்தோட கனமான பாரத்தை சுமந்து மன அழுத்தத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்யும் பொறுப்பை நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. இன்னைக்கு நீ கஷ்டப்படுற இந்த கஷ்டமும் உன்னுடைய சோகமும் உன்னுடைய சோதனைகளும் தான் நாளைக்கு உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்க போற சந்தோஷத்துக்கு அடிப்படையாக இருக்கு. நீ எல்லாருக்கிட்டையும் அன்பா பேசு, இனிமையா பேசு, உண்மையா பேசு, மெதுவாக பேசு. சமயம் அறிந்து எந்த இடத்துல எப்படி பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு யோசிச்சு சபையறிந்து பேசு. சில இடங்கள்ல பேசாம இருக்க பழகிக்கோ. இதையெல்லாம் அந்த கன்னிப்பெண் தெய்வம்தான் உனக்கு சொல்ல சொன்னாங்க. அவர்கள் சொன்னபடி உன் வாழ்க்கையை நீ வழி நடத்தும் போது அன்பா, இனிமையா, உண்மையா, அன்போட எல்லா விஷயங்களையும் கவனமா நிதானமா செய்யும் போது உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இல்லைனா உன் வாழ்க்கை சிரிப்பானதாக மாறிவிடும் என் செல்லமே. இந்த karuppan உனக்கு உதவி செய்ய வந்திருக்கேன்றை புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட என்னை வணங்கும் போது நான் இனிமே ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். என்னை வணங்க ஆரம்பிச்ச உன்னை இனி ஒருபோதும் யார் முன்னிலையிலையும் தலை குனிய விடமாட்டேன் என் செல்லமே. உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நானே முன்னின்று உனக்கு செஞ்சு தரப்போறேன். நம்பிக்கையோட மனசார அப்பா கருப்பசாமி துணைன்னு சொன்னீனா போதும். அந்த கன்னிப்பெண் தெய்வம் காவலாக இருந்தாலும் அதையும் மீறிய காவல் தெய்வமாக இருக்கும் நான் உனக்கு எல்லா வகையிலும் நல்லதை நடத்தி கொடுத்துட்றேன். வானத்தில் நிலவு எப்படி பிறையாக தோன்றுதோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களாக புதுசு புதுசாக தொடங்க ஆரம்பித்து அழகாக வளர்ந்து வளர்ந்து முழு நிலவு போல பௌர்ணமி போல முழு வெற்றியை உனக்கு கொடுக்க போகுது. என்னுடைய ஆசீர்வாதமும் இந்த கன்னிப்பெண் தெய்வம் உன்னுடைய மூதாதையரின் ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கும்போது இனி நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். என் அருள் இன்றும் என்றும் உனக்கு துணையாக உன் கூடவே இருக்க போகுது. நீ ஏன் எதிர்பார்க்காத பல நேரங்களில் எங்கேயாவது வெளியே போகும்போது என் தரிசனத்தையும் உன் உருவத்தையும் நீ பார்த்திருக்கிறாய் தானே? அதாவது ஏதோ ஒரு உருவத்தில் நான் உன்னை தேடி உன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ குழப்பமான சஞ்சலமான மனசோட எங்கேயாவது போகும்போது நான் உன்னை தேடி வந்து சில விஷயங்களை உனக்கு புரிய வைக்கணும்னு முயற்சி செய்கிறேன். ஆனால் நீ என்னை உணர்ந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். இப்போவே உன் மனசில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு அமைதியை தரப்போகிறேன். அந்த அமைதியின் மூலமாக நான் உனக்காக என்ன செய்வேன் என்பதை நீ நிச்சயமாக உணர்வாய். நான் உனக்கு காட்டப்போகிற வழிங்கிறது உனக்கு தெளிவாக விளங்கும். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை பெறப்போற. தெளிவான சிந்தனையோட நல்ல விஷயங்களை நல்ல செயல்களாக நீ செய்யும் போது வெற்றிகரமாக நடந்து முடியும். என்கிட்ட நீ வேண்டி வேண்டி கேட்ட விஷயங்கள்ல பல விஷயங்கள் நடக்காம போயிருக்கு. ஒரு சில விஷயங்கள் உனக்கு தாமதமாயிருக்கு. அது அனைத்தையும் இப்போது நீ இதுவரைக்கும் இழந்ததையும் இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில தொலைச்சதையும் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். எல்லாத்தையுமே என் பொறுப்புல விட்டுட்டினா நீ அமைதியா நிதானமாக இருக்கும்போது உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துவேன். நேற்றைய நினைவுகள் பயனற்றது, நாளைய நிகழ்வுகள் கேள்விக்குறி. இன்னைக்கு மட்டும்தான் நிஜங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ரசித்து வாழ பழகு. இனி ஒவ்வொரு நொடியும் என் துணை எப்போதும் உனக்கு இருக்கும். இந்த karuppan உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் மிக அழகாக சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்க போறேன். உன்னை விட்டுட்டு போனவங்கள நினச்சி வருத்தப்படாத. உனக்கு யாரும் ஆதரவா இல்லையே நினச்சி கவலைப்படாத. கண்களை மூடி கருப்பசாமி கருப்பசாமின்னு என் பேரை சொன்னீனா நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. நீ எந்த காரியம் செஞ்சாலும் என்னுடைய அருளாசிகள் மூலமாக அது மிக சிறப்பானதாக அழகானதாக அற்புதமானதாக நடந்து முடியும்படி எப்பொழுதும் உனக்கு துணையாக இருந்து நான் வெற்றியை தருவேன். ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி போற்றி.